வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா G K rules ten from Ganesan, G K Astrovision, Chennai. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் ரூல்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல நம்ம பெண் மூல நட்சத்திரத்துக்கு வந்துடுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மூல நட்சத்திர பெண்ணே வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. தான் பையனுக்கு ஐயோ மூல நட்சத்திர பொண்ணுவானா, மாமனாரை மூலையில் மாமியாரை மூலையில் உட்கார வச்சிடும், மாமியார் மாமனாரை காலி பண்ணிடும். அதாவது பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திர பெண்ணை வந்து திருமணம் செய்தால் வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா நிர்மூலம் அப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தையெல்லாம் அந்த காலத்து ஜோதிடர்கள் யூஸ் பண்ணி எங்கோ ஒரு மூலையில் வந்தவொடனே ஒரு நிகழ்வு நடந்ததை வச்சு உலகம் ஃபுல்லாக பரப்பி விட்டாங்க. ஐயோ பெண் மூலம்னா அவ்வளோதாங்க, ஆண் மூலம்தாங்க அரசாலம், பெண் மூலம் நிர்மூலங்க. இது இந்த கூற்றே தப்பு. ஆண் மூலம் அரசாலும்னே கிடையாது, புரியுதுங்களா? ஆனி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரம், ஆனி மாதத்தில் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் வர அந்த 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 ஆனி மாதத்தில் வர மூல நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தை தான் வந்து அரசாலும். அதுக்கு பின் மூலம், பெண் மூலம் கிடையாது, பின் மூலம். அதாவது மூலத்துக்கு அப்புறம் வர கடைசி அந்த அந்த மாசத்துல வர அதுக்கு அடுத்த வர பின் மூலம், அடுத்த வர மூலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பிறக்கிற குழந்தைகள் நிர்மூலம். ஸோ அதாவது வந்தவுடனே யானைக்கு அறம்னா குதிரைக்கு குரம் அப்படின்ற கதை. இந்த மாதிரி வந்து சொல்லி அதை பின் மூலத்தை வந்தவுடனே நிர்மூ அதாவது பெண் மூலம் அப்படின்னு ஆக்கிட்டானுங்க. பெண் மூலம் சொல்லி பெண்களை வந்து கஷ்டப்படுத்தி, அதாவது பார்த்திங்கன்னா பாவம், அதாவது மூல நட்சத்திர பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிறதுக்கே வந்தவுடனே கஷ்டம், அந்த மாதிரி ஆக்கி விட்டானுங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூல நட்சத்திர பெண்களை போய் பார்க்கலன்னு அர்த்தம். கூட நீங்கள் வந்தோன்னா அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் மூல நட்சத்திர பெண்களை வந்து ஒரு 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 நாள் அவங்கக்கிட்ட பேசி பார்த்துட்டா போதும், நீங்கள் அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பீங்க. இருக்கிற இருபத்தேழு நட்சத்திரத்திலே மூல நட்சத்திர பெண்கள் தான் வந்தவொடனே தலை சிறந்த பெண்கள். அதாவது எப்போ கோவப்படணும், பெண் நாய். மூல நட்சத்திர பெண்கள் வந்து ராட்சசகணம், பெண் நாய். அதாவது ஒரு பெண் நாய்க்கு தான் தெரியும் எப்படி போய் ஃபுட்டு எங்கே கிடைக்கும், எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், என்ன பண்ணணும், எப்படி கணவரோட பாசமாக இருக்கணும், தாம்பத்திய வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், இது எல்லாம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திர பெண்ணுக்கு தான் தெரியும். மூல நட்சத்திர பெண் வந்து கணவருக்கு வந்து மூணு மூணு குழந்தை பெற்று கொடுப்பா, புரியுதுங்களா? அதாவது வந்தவொடனே கணவர் வந்தவொடனே கஷ்டப்படுறாரா, அவருக்கு பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணுவா. அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்களா, வீட்டு வேலை பார்ப்பா. மூல நட்சத்திர பெண்ணு பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணாவது பெண்ணு இல்லை நாலாவது பெண் குழந்தையாக தான் பிறக்கும். மூத்த பொண்ணு மூல நட்சத்திரத்தை பிறகவே பிறக்காது. ரொம்ப ரேர் ஃபினாமினா, நூற்றில் ஒரு அஞ்சு சதவீதம் தான்.
வீட்டு வேலை எல்லாம் செய்கிற பெண்கள் மூல நட்சத்திர பெண்கள் தான். அதே மூத்த குழந்தையா பிறந்தாலும் அடக்கமாக, பணிவாக, அழகாக, ஒரு நல்ல குணத்தோட எல்லா வேலையும் செஞ்சுக்கின்னு கணவருக்கு அவ்வளோ பாசமாக இருந்துக்கின்னு கணவருக்கு பயப்பட மாட்டாங்க. ஆனால் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா பாசமாக இருப்பாங்க, பக்தியாக இருப்பாங்க. கணவனுக்கு வந்து புத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மூல நட்சத்திர பெண்கள் இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி இருங்கன்ட்டு அவ்வளோ பாசமாக பார்த்துப்பாங்க குடும்பத்தை. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய மூல நட்சத்திர பெண்களோட வாழ்க்கையை பார்த்துருக்கேன் நான். அவங்க மாமனார்லாம் நல்லா இருக்காங்க. இது தெரியாமல் லூசுத்தனமாக உங்கள் பையனுக்கு மூல நட்சத்திர பொண்ணு வந்தால் வானான்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர லட்சுமியை நீங்களே வானான்னு சொல்கிறீங்கன்னு அர்த்தம். மூல நட்சத்திர பெண்ணை வந்தவுடனே எந்த எண்ணெய் எப்பயுமே அந்த மாதிரி நடந்தது கிடையாது. நீங்கள் ஒன்றா கூட போய் எங்கன்னா மூல நட்சத்திர பொண்ணோட மாமனார் மூல நட்சத்திர பொண்ணை கட்டின்னு வந்தவொடனே செத்து போயிட்டாரா பாருங்கள், செத்தே இருக்க மாட்டார். நல்ல குத்துக்கள் மாதிரி உட்காந்து இருப்பார். எங்கள் ரிலேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல் முதல்ல ஜாதகம் படிக்கும்போது மூல நட்சத்திர பொண்ணை தான் வந்து கட்டின்னு வந்தாங்க. நானும் பயந்துட்டு போய் ஐயோ என்ன ஆகிட போகுது என்ன ஆகிட போகுது, அதே அதே கண்ணோட்டம் தான். அதே மாதிரி கட்சியில் பார்த்தா அந்த மனுஷன் வந்து இருபது வருஷமாக உயிரோடு இருக்கார். அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது. எங்களுக்கு அடுத்தது மூணு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. எங்களுக்கு இருபத்தி மூணு வருஷம் கல்யாணம் வருஷம்னா அவங்களுக்கு இருபது வருஷம். ஏன் சொல்கிறேன்னா எல்லா ஜோதிடருக்கும் இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மைண்டில் போய் சிப்பு இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி இன்ஜெக்ட் ஆகிருக்கு. மூல நட்சத்திர பொண்ணை கட்டினா மாமியாரை மூளையில் உட்கார வச்சிரும். அது என்ன மூளை மூளைன்னா அந்த மூளை தானா? ஆ மூளை இல்லை உங்களுக்குலாம்? நான் கேட்குறேன், எங்கே அந்த மாதிரி நடந்துருக்குன்னு போய் பார்க்கணும்ல. எல்லாம் சொல்கிறான்னா ஆ மேலே வெள்ளைக்காக்கா பறகுதுன்னா நீங்கள் அப்படியே ஆமாம் வெள்ளைக்காக்கா அப்படின்ட்டுவீங்களா? மேலே தலையை தூக்கி பார்க்க மாட்டீங்க, வெள்ளைக்காக்காவா அது என்ன கருப்பு காக்கான்னு பார்க்க பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி தான் நம்ம மெய்ப்பொருள் காண்பது அறிவது, அதான் வந்து அரிது. அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் எல்லாமே வந்தவொடனே கேட்குறீங்கெல்லாம் ரைட்டு, அந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்கா அப்படின்னு போய் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு குடும்பமும் கிடையாது. எல்லா பெண்களும் மூல நட்சத்திர பெண்களும் மாமனார் மாமியாரோட சகஜமாக வந்து ஜாயின்ட் ஃபேமிலியில் தான் வாழுதுங்க எல்லா மூல நட்சத்திர பெண்களும். அதுங்களுக்கு அதான் வந்து எழுதி வச்சுருக்காங்க தலையில், ஜாயின்ட் ஃபேமிலியாக வாழணுன்ட்டு. ஜாயின்ட் ஃபேமிலியாக வாழ்ந்து அதுங்க அவங்க மாமனார் மாமியார்லாம் வந்து இஷ்டத்துக்கு இருக்குங்க. எல்லாம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இதுதான் போய் அந்த வீட்டில் போய் செட்ரைட் பண்ணி பூஜை பண்ணி வீடை பெருக்கி தொடச்சி தெரு வாசலில் எல்லாத்தையும் பெருக்கி க்ளீன் பண்ணுறது எல்லாம் மூல நட்சத்திர பொண்ணு தான் பண்ணும். துணி துவைச்சி போட்டு எல்லா ஹெல்ப்பும் பண்ணும். திடீர்னு அதுங்க மாமனார் மாமியார் வந்து உடம்பு சரியில்லாமல் பத்துக்குங்க, அப்படியே வந்து உடம்பு சரியில்லாமே அப்படியே கிடக்குங்க எழுபது வயசுக்கு மேலே. எல்லா பணியோட செஞ்சுக்கின்னு அதுங்களுக்கு டாய்லெட்டு பீ மூத்திரம் அள்ளி போடுற வரைக்கும் மூல நட்சத்திர பெண்கள் தான் பண்ணுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள், நீங்கள் மூல நட்சத்திரம் யாராக இருந்தாலும் போய் பாருங்கள், இப்படிலாம் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்குங்க. அதெல்லாம் அந்த சங்கோஜமே படமாட்டாங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியாருக்கு சேவை செய்வதற்கு வந்தவொடனே மூல நட்சத்திர பெண்ணை தவிர வேறு எந்த பெண் நட்சத்திர பெண்ணும் லாய்க்கே கிடையாது. அந்த அளவு மூல நட்சத்திர பெண்கள் வந்து சிறப்பான பெண்கள். நான் அனு வாழ்க்கையில் அனுபவித்து பார்த்து சொல்லியிருக்கேன், கண் எதிர்க்க நான் பார்த்துருக்கேன் அவங்க வாழறது. அந்த அளவு பாசமாக இருப்பாங்க மூல நட்சத்திர பெண்கள் மாமனார் மாமியார் மேலே. அப்படி இருக்கும்போது ஏன்டா இப்படிலாம் சொன்னானுங்கன்னா, நான் போகிற போக்கில் இடை சொற்கள்கள் எல்லாம் இடை சொற்கள்லாம் சொறி விட்டு போயிட்டானுங்க. அது ஜோதிடத்தில் இருக்கா இல்லையான்னு கூட இந்த அறிவிலிங்கெல்லாம் நம் அதெல்லாம் கேட்காம யார் வீட்டுனா மூல நட்சத்திர பொண்ணை கட்டியிருக்காங்களா, அவங்க வீடு எப்படி இருக்குன்னு போய் பாருங்க, அது நல்லா இருக்கா பாருங்க, நல்ல பொண்ணாக இருக்கும், தங்கமான பொண்ணாக இருக்கும் மூல நட்சத்திர பொண்ணு. மனசில் எந்த கெட்ட இதையும் வச்சிருக்காது மூல நட்சத்திர பொண்ணு. கன்னிங்கே இருக்காது. நீங்கள் போய் பாருங்க, கன்னிங் கே கன்னிங்கு கேடு கெட்ட புத்தி, மனசில் ஒன்று வைக்கிறது, வெளில ஒன்று பேசுறது, உதட்டில் ஒன்று பேசுறது, இந்த மாதிரிலாம் என்றைக்குமே இருக்காது. நல்ல மனசோடு இருக்கும். குழந்தைங்கள நல்லா வளர்க்கும், பாசமாக குழந்தைங்கள ரொம்ப அன்பாக நல்லா சொல்லி கொடுத்து, நல்ல அறிவுரைகள்லாம் சொல்லி கொடுத்து அருமையாக வளர்க்கும் குழந்தைங்கள மூல நட்சத்திர பெண்கள். நீங்கள் போய் ஆண்கள்லாம் வந்தவொடனே மூல நட்சத்திர பெண்களை திருமணம் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து எனக்கு முன்னாடியே தெரியாது ஆக்சுவலாக. அப்புறம்தான் பழக பழக ஜோதிடம் பழக பழக தான் வந்து கல்யாணம் ஆன உடனே தான் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக கற்றுக்கணும் ஜோதிடம். அப்படி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் மூல நட்சத்திர பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேன் நான் வாழ்க்கையில். ஸோ ஏன்னா நீங்கள் சொல்கிறத அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக புரிஞ்சுப்பாங்க மூல நட்சத்திர பெண்கள். யார் வீட்டுலாம் இந்த குரூப்பில் மூல நட்சத்திர பெண்கள் யாருன்னா இருக்காங்களா பாருங்கள், அவங்கக்கிட்ட கேளுங்க. அவ்வளோ வீட்டுக்கு அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. துணி துவைப்பாங்க, பாத்திரம் துலக்குவாங்க, சமைப்பாங்க, பெருக்குவாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. வீட்டு வேலை ஃபுல்லாக பார்ப்பாங்க. எந்த மூல நட்சத்திர பொண்ணும் கால் மேலே கால் போட்டு உட்காராது. சிம்ம சிம்ம ராசியில் இருக்கிற மக நட்சத்திரம் மாதிரி, மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரம் தான் கால் மேலே கால் போட்டுன்னு உட்காரும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு குதிக்கும். அதுங்கெல்லாம் வந்து மக நட்சத்திரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலி, இது நாய், ராட்சச கணம். ஆனால் நாய் நன்றி உள்ளது. அந்த நன்றி வந்து உங்களுக்கு தெரியும் மூல நட்சத்திர பெண்ணுங்கிட்ட. உங்கள் வம்சத்தை வந்தவொடனே விருத்தி பண்ணி ஆண் வாரிசை பெற்று கொடுக்குற பெண்கள் மூல நட்சத்திர பெண்கள். நீங்களாம் ஜாதகத்தில் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் யாருன்னா பிறந்திருந்தீங்கன்னா மூல நட்சத்திர பெண்ணை கல்யாணம் பண்ணீங்க. திருவாதிரை நட்சத்திரம் மானிட கணம் தான், மூல நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராட்சச கணம் தான். ஆனால் திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், மூல நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். ஸோ ராகு கேதுக்கள், ராகு தான் தலை, கேது தான் வால். திருவாதிரை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் நாய், மூல நட்சத்திரம் பெண் நாய். உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஏற்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸாக்ட் பேர் யாருன்னா வந்து மூல நட்சத்திரம் தான். இந்த குரூப்பில் யாருன்னா திருவாதிரை நட்சத்திரம் தான் மூல நட்சத்திர பெண்ணை கல்யாணம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை சூப்பராக இருக்கும் வாழ்க்கையில்.
உங்களுக்கெல்லாம் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க, வாழ்க்கை ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அப்படியே உங்கள் ஒய்ஃப் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. மூல நட்சத்திர பெண்கள், வேலைக்கு போயிட்டு இருக்க பெண்களும் வந்து அடக்க ஒடுக்கமாக வீட்டில் இருப்பாங்க. ரொம்ப அடக்கமான பெண்கள், ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்பாங்க. நீங்கள் மூல நட்சத்திர பெண்கள் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதிலே சொல்ல முடியாது. உங்களை மிரட்டுற மாதிரி கேட்க மாட்டாங்க, அவ்வளோ அழகாக கேள்வி கேட்க கேள்வி கேட்பாங்க. இப்படின்னு சொன்னீங்களே சார், இது நடக்குமா நடக்காதா, இப்படி ஆகுமா ஆகாதா அப்படின்னு இதை மட்டும் சொல்லுங்கள், இதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு பத்து கேள்வி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப வந்து குடும்பத்தை வந்து தாங்கி பிடிக்கிறது யாருன்னா மூல நட்சத்திர பெண்கள் தான். எப்பயுமே மூல நட்சத்திர பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் கல்யாணத்தில் மாட்டிக்கிருந்தா என்ன ஆகும்னா வரனே பார்க்க வர மாட்டானுங்க. எல்லா ஜாதகம் பார்த்தாலும் என்னமோ மூல நட்சத்திர பெண்களை பார்த்தா பாம்பை பார்த்து ஓடுற மாதிரி வந்தவுடனே மா மாமனாருக்கு இப்படி ஆகிடும், மாமியாருக்கு இப்படி ஆகிடும், மாமியாருக்கு கஷ்டமாக இருக்கும், மாமனார் போயிடுவார். எங்கேயுமே அந்த மாதிரி உலகத்தில் நடக்கவே இல்லை. நிறைய பேர் மூல நட்சத்திர பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்கள கணவர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மூல நட்சத்திரம் உங்கள் ஒய்ஃப்னா உங்கள் ஒய்ஃபை பற்றி உங்கள் பதிவு அந்த குரூப்பில் கொடுங்க. சார் நீங்கள் மூல நட்சத்திரத்தை பற்றி சொன்னீங்க, என் ஒய்ஃப் மூல நட்சத்திரம், எப்படி சார் என் ஒய்ஃபை நேராக பார்த்த மாதிரி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்வாங்க. அந்த மாதிரி வீட்டு வேலை பார்ப்பாங்க. குழந்தைய அவ்வளோ அக்கறையோடு பார்ப்பாங்க. புருஷனை போட்டு நச்சரிக்க மாட்டாங்க. எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு நச்சரிக்கிறது கிடையாது. ஒரு நாளும் புருஷனை ஹோட்டலில் சாப்பிட சொல்ல மாட்டாங்க. இந்த இந்த ஜொமேட்டோ இது அது ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இருக்குது, ஒரு நாள் அதை வாங்கி தின்ன மாட்டாங்க. அது வேணும் இது வேணும்னு கேட்கறது அடம் பிடிக்கிறது எதுவும் கிடையாது. பக்காவாக வீட்டில் ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுலாங்க எதுங்க அப்படின்னு கோயிலுக்கு பக்தியாக கோயிலுக்கு போவாங்க. மூல நட்சத்திர பெண்கள் வந்து வீடே மங்களகரமாக இருக்கும், பக்தியாக இருப்பாங்க. ஒரு மூல நட்சத்திர பெண்கள் கூட வந்து கோர்ட்டு வாசலில் நின்னதே கிடையாது, டைவர்ஸ் கேஸுன்னு நின்னதே கிடையாது. என்னோட சரித்திரத்தில் சொல்கிறேன் நான். நான் வந்து என்கிட்ட டைவர்ஸுக்கு எத்தனோ கேஸுங்க வந்தது. எல்லாமே மாதத்துக்கு நாலு கேஸ் வரும் டைவர்ஸ் கேஸ். பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், ராட்சசகணம், பெண் சிங்கம், ரேவதி நட்சத்திரம், பெண் யானை, தேவகணம், இல்லை மக நட்சத்திரம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், இந்த மாதிரி தான் நிறைய வந்திருக்கு பெண்கள். மூல நட்சத்திர பெண்கள் ஒரு நாள் கூட டைவர்ஸ்ன்னு பார்த்ததே இல்லை. அப்படியே கணவரோட அவ்வளோ பாசமாக லிங்க் ஆகிடுவாங்க. அந்த உங்களுக்கு அந்த கேப்பே விழாது. கணவரை மனக்கசப்பே பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்கள் மனக்கசப்பு ஏற்படுத்தினா தானே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் வந்தவொடனே இது வர்றது, நீயா நானா, நீ பெரியவனா நான் பெரியவனா, ஈகோ எதுவுமே இருக்காது. எதுவுமே கணவர்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. கணவர் வந்து அப்படியே பயப்பட மாட்டாங்க கணவர்கிட்ட. கரெக்டாக கணவரை ஹேண்டில் பண்ணுவாங்க. கணவருக்கு என்ன தேவை, இவர் இதுதான் தேவை, இதுதான் சாப்பிடுவார் அப்படின்னா அந்த டேஸ்டான ஃபுட்டை வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதுதான் அதுதான் காதல். இப்போ கணவருக்கு வந்து ஐஸ்கிரீம் பிடிக்குன்னா அங்கேருந்து வேலைக்கு போயிட்டு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர, கேக் வாங்கிட்டு வர, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
அந்த மாதிரி வந்து கணவருக்கு என்ன பிடிக்கும்ன்ட்டு பார்த்து பார்த்து செய்கிற பெண்கள் தான் மூல நட்சத்திர பெண்கள். கணவருக்கு வந்தவொடனே தாம்பத்திய வாழ்க்கையில் வந்தவொடனே முழு சுகத்தை தருபவர்கள் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திர பெண்கள் தான். கணவருக்கு பிடிக்கும், இப்போ அவர் இப்படி எதிர்பார்ப்பாரு அப்படின்ற அந்த அறிதல் இருக்கு இல்லையாப்பா, அந்த அந்த அவங்களோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிற எண்ண ஓட்டங்களை புரிஞ்சுக்கிறது வந்தவொடனே மூல நட்சத்திர பெண்ணுக்கு மூல நட்சத்திர பெண்ணு நிகர். மற்ற எந்த நட்சத்திர பெண்ணும் வந்து செட்டே ஆகாது, ரொம்ப கஷ்டம். மா கணவரோட மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிறது மூல நட்சத்திர பெண் தான் கரெக்டாக புரிஞ்சுக்கும். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மூல நட்சத்திர பெண்களை திருமணம் பண்ணியிருக்காங்க. அவனுங்க சொல்கிறது ஒரே வார்த்தை என்னன்னா, நான் எந்த பொண்ணையும் இனிமேல் தேடி போத்தவள்டா வாழ்க்கையில், எனக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ யாரோ எப்படி எப்படியோ இருப்பானுங்க, அதெல்லாம் ஏன் அப்படி இருக்கானுங்க அப்படின்ட்டு என் ஒய்ஃப் எனக்கு கடவுள் நல்லா கொடுத்துருக்காரு, நான் எதுக்கு போய் இன்னொரு பொண்ணு தேடி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒப்பீனியனை வந்து கொடுக்குறாங்க மூல நட்சத்திர பெண்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ குடும்பத்தை வந்தவொடனே அவ்வளோ தூக்கி சுமக்கிறாங்க மூல நட்சத்திர பெண்கள். ஸோ அதனால் நீங்கள் மூல நட்சத்திரம்னு ஐயோ இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னா அப்படியே காதால் மட்டும் கேட்கறது மட்டும் கிடையாது. நீங்கள் எல்லா ஜோதிடர்களையும் போய் திட்டுறீங்களே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்தவொடனே கொரோனா வரும்னு எவனா சொன்னீங்களாடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களா? எல்லாரும் கேட்குறீங்களா? இந்த பதிவை எல்லாரும் கொண்டு போய் கொடுங்க. அன்றைக்கி எல்லாம் கே அன்றைக்கி சொல்லும்போது வந்து கேட்டிங்களா? அப்போ எழுத்துக்கு அப்போ என்ன பண்ணீங்க? மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ட்டு வந்தோடனே இவனுங்கெல்லாம் கொரோனா சொல்லலை, எல்லாருக்கும் கொரோனா வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் அன்றைக்கி கேட்டிங்களா? அப்போ தெ கண்ணால் தெரிஞ்சதில்ல. அப்போ மட்டும் அந்த எக்ஸாம்பிளை பார்க்க முடியுது. கண்ணால் பார்ப்பீங்க, கண்ணால் பார்த்தா தான் நம்புவீங்க, ஜோசிகார் சொன்னதை நம்ப மாட்டீங்க இல்லையா? அதே மாதிரி மூல நட்சத்திர பெண்கள் வந்தவொடனே இந்த மாதிரி ஆயிடுவாங்க அப்படி ஆயிடுவாங்கன்ட்டு நிறைய ஜோசிகார் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஆகாது. ஏன்னா அவனே போய் பார்க்கல, அவனே ஒரு மூல நட்சத்திர பொண்ணு அவங்க வீட்டில் இல்லை. அவங்க வீட்டில் ஒரு மூல நட்சத்திர பொண்ணு இருந்தால் ஒரு ஜோசிகாரும் அப்படி சொல்ல மாட்டான், சூப்பர் பெண்கள்னு. என் குடும்பத்தில் இருக்காங்க மூல நட்சத்திரம், என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க, என்னோட கிளைண்ட்டு நிறைய பேர் மூல நட்சத்திரம் இருக்காங்க. ஆச்சரியமாக இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டாக நீட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க மூல நட்சத்திர பெண்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற ஆண்களுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஆண்களோட பார்வை இருக்கும், கண் பார்வை இருக்கும்னு தெரிஞ்சு ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. மற்ற ஆண்களை வந்தவொடனே தூண்ட மாட்டாங்க, அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க. பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கும் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா. மூல நட்சத்திர பெண்ணு பார்த்தீங்கன்னா மாநிறமாக இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் மகாலட்சுமி போல இருப்பாங்க. அவ்வளோ பேச்சில் ஒரு கம்பீரம், தைரியம், ஒரு ம கணவருக்கு அட்வைஸ் பண்ணுறது. மூல நட்சத்திர பெண்களை கட்டினவங்களாம் வாழ்க்கையில் ரொம்ப கொடுத்து வச்சான் அவனுக்கு. அதான் கடவுள் கொடுத்த வரன்ற மாதிரி அவன் கண் எதிர்க்க வாழ்நாள் ஃபுல்லாக அவனுக்கு வரந்தான். மூல நட்சத்திர பொண்ணை கட்டினவனுங்களாம் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழலாம். அவனுக்கு அவன் தினம் தினம் நல்லா சாப்பாடு சாப்பிடுவான், நல்லா ஜாலியாக இருப்பான், வெளியில் போவான். ஸோ எந்த பிரச்சனையும் அவனுக்கு வராது. நொய் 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 நொய்னு கணவனை நச்சரிக்கிறது, சண்டை போடுறது, டைவர்ஸ் பண்ணுறது எதுவும் மூல நட்சத்திரத்துக்கிட்ட கிடையாது. திருப்தியாக இருக்கும். அப்பா அம்மாவையும் நல்லா பார்த்துக்கும். எல்லாமே எல்லா விதத்துலேயும் சாட்டிஸ்ஃபைடான பொண்ணு தான் மூல நட்சத்திர பொண்ணு. நூற்றுக்கு நூறு சதவீதம் மார்க் கொடுக்கலாம் மூல நட்சத்திர பெண்ணுங்களாம்.
அதில் முதல் பாதம் மட்டும், மூல நட்சத்திரத்தின் முதல் பாத பெண்ணுக்கு மட்டும் கோபம் அதிகமாக வரும். நவாம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து செவ்வாயின் வீட்டில் மேஷ வீட்டில் இருப்பார். மூல நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் முடிஞ்சு மூல நட்சத்திரம் வரும். ரெண்டு ராட்சச கணம் தான், பக்கத்தில் பக்கத்தில் வர ராட்சச கணம். ஸோ உங்களுக்கு மூல நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு மட்டும் கோபம் நிறைய வரும். மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்லாம் ரொம்ப பா அதுவும் மூல நட்சத்திரம் நாலாம் பாதம் ரொம்ப பாசமாக இருக்கும், அவ்வளோ பாசமாக இருக்கும். மூணாம் பாதம் மூல நட்சத்திரம் மூணாம் பாத பெண்கள் வந்து எம்பிபிஎஸ் வரைக்கும் படிப்பாங்க. மூல நட்சத்திரம் மூணாம் எம்பிபிஎஸ் படிக்கிற பொண்ணு போய் மூல நட்சத்திரம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒன்று இரநூத்தம்பது பேர் இருக்கிற கிளாஸில் எண்பது பொண்ணுங்க எழுந்து நிற்கும். எண்பது ப பெண்கள் பசங்க எல்லாம் சேர்ந்து எழுந்து நிற்பாங்க. எண்பது பேர் மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் வந்து டாக்டர் படிக்கும். ஸோ அந்த மாதிரி புத்திசாலியான பெண்கள் உங்களுக்கு யாருன்னா மூல நட்சத்திர பெண்கள் இருந்ததுன்னு வச்சுங்க, இந்த பதிவை எடுத்து வச்சுங்க, இந்த பதிவை எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அனுபவப்பட்டு சொல்லும் ஜோதிடர் அப்படின்னு அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. வாழ்க்கையில் மூல நட்சத்திர பெண்ணை வந்து நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச வரத்தை, கடவுள் கொடுத்த வரத்தை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். கடவுள் உங்களுக்கு ஒரு மூல நட்சத்திர ஜாதகத்தை காமிக்கிறாருன்னா கம்முன்னு கண்ண மூடி அந்த நட்சத்திர பெண்ணை வந்து உங்கள் நட்சத்திரத்தோட பொருந்துதான்னு பார்க்கணும். பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது, ஜாதக பொருத்தம் நல்லா இருக்குது, தசா புத்தி நல்லா நடக்குது ரெண்டு பேருக்கும் அப்படின்னா ப்ரொசீட் பண்ணி போயினே இருக்கணும். நீங்கள் தேவையில்லாத ஜாதகத்தை விட்டுட்டு மாமனாரை வந்து காலி பண்ணிடும், மாமியாரை மூலையில் உட்கார வச்சிருவோன்னு ஏதோ ஒரு நாய் வந்தவொடனே என்றைக்கோ ஒரு இடத்துல சொன்னதை வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து அது மாதிரி என்றைக்குமே ஜோதிடத்தில் சொன்னதே கிடையாது. எந்த ரூல்லையும் எங்கேயுமே கிடையாது, வாழ்க்கையிலேயும் நடக்கிறது கிடையாது. மக்கள் மூட நம்பிக்கையில் இருக்காங்க. ஸோ மூல நட்சத்திரத்தை பெண்ணை வந்து வீட்டில் கொண்டு வந்து வைங்க. நீங்கள் மூல நட்சத்திர பொண்ணை கட்டிட்டு வந்து பாருங்கள், வாழ்க்கை எப்படி வளம் பெறுதுன்னு பாருங்கள். வீடே சுபிக்ஷமாயிடும். அதான் கேது நட்சத்திர பெண்கள். மூல நட்சத்திரமும் ராட்சச கணம் தான், மக நட்சத்திரமும் ராட்சச கணம் தான். ஆனால் மக நட்சத்திரம் வீட்டை வீட்டை ஒரு ரெண்டாகிடும். நீங்கள் மக நட்சத்திர பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு வந்தீங்கன்னா நூற்றுல பத்து சதவீத மக நட்சத்திர பெண்களே அமைதியான பெண்கள், தொண்ணூறு சதவீத பெண்கள் ராட்சச குணம், கோபம், சண்டை, பிடிவாத குணம், ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது மக மக நட்சத்திரத்துக்கிட்ட. ஆனால் மூல நட்சத்திரத்துக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. அதே ராட்சச குணம் தான், எந்த பிரச்சனையும் பண்ணாது, அவ்வளோ அமைதியாக இருக்கும். மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு மட்டும்தான் கோபம் ஜாஸ்தியாக வரும். அது கூட ஹஸ்பண்டுக்கிட்ட மட்டும்தான் கோவப்படும். வெளியில் யார் வெளியிலாம் வந்து ரொம்ப மானம் முக்கியம்னு நினைக்கிறது மூல நட்சத்திரம். வெளியில் நம்ம இப்படி கோவப்பட்டு பேசிட்டா நம்ம குடும்பத்தை பற்றி தப்பாக சொல்லிடுவாங்களேன்ட்டு யாருக்கிட்டையும் சத்தமாகவே பேசாது. கோவப்படுறது கூட வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கிட்ட மட்டும்தான். அதுவும் மூல நட்சத்திரம் முதல் பாதம் தான். நீங்கள் மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம்லாம் கட்டின்னு வந்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய டாக்டரே கல்யாணம் பண்ணின்னு வந்தால் கூட மூணாம் பாதம் மூல நட்சத்திரம் நான் டாக்டரை திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு திருமணம் பண்ணிங்கன்னா வெளியில் வே வேலையில் இருக்கும்போது டாக்டராக இருக்கும், வீட்டில் இருக்கும்போது நல்ல மனைவியாக இருக்கும். எந்த திமிர் எட்வைட்டி எதுவுமே இருக்காது.
நீங்கள் மூல நட்சத்திர பெண்ணுக்கிட்ட போய் பாருங்கள், ஹெட்வெயிட்டே இருக்காது. நல்ல புத்திசாலித்தனம் திறமையான இருக்கும், ஆனால் ஒரு துளி ஹெட்வெயிட்டு கூட இருக்காது. இதெல்லாம் நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். யார் யாரெல்லாம் மூல நட்சத்திரமோ நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். என்னடா இவ்வளோ இதுவாக சொல்கிறானே மூல நட்சத்திரம், ஆமாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான்லாம் பக்கத்தில் நிறைய மூல நட்சத்திரம் பார்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே ஜிகேஆர் ரூல் தான். மூல நட்சத்திர பெண்கள் வந்து தலை சிறந்த பெண்கள். இருபத்தேழு நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரம் கழுத்தில் தாலி கட்டினவன் தான் வாழ்க்கையில் வந்தவன பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டசாலி. அவனை விட பெரிய அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. அவன் லைஃப் லாங் வந்தவனை பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பான். அவனுக்கு வந்தவனை பார்த்தீங்கன்னா ஒரு வரம், கடவுள் கொடுத்த வரம், கடவுளே வந்து நேராக வந்து இருக்கிற மாதிரி இருப்பார். உன் கூடயே கடவுள் இருக்கிற மாதிரி இருக்கும். மூல நட்சத்திர பெண்ணை கல்யாணம் பண்ணி உனக்கு வந்து ஒன்று ஒரு அம்மாவாக இருப்பாள். தாய்க்கு பின் தாரன்னு சொல்கிறான் இல்லையா, அவள் தாய் இருக்கும்போதே உனக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா உனக்கு தாய் இருக்கும்போதே வந்து இன்னொரு தாயாக இருப்பாள். அதை நீங்கள் உணருவீங்க. அது உங்களை உனக்கு சாப்பாடு போட்டு பரிமாறி உங்களை பாசமாக பார்த்துக்கிறதுலேருந்து உங்களுக்கு உங்களை உங்களை நல்ல குணமாக பார்த்துக்கிறதுலேருந்து மூல நட்சத்திர பெண்கள்கிட்ட தெரியும். எல்லாமே அன்பாக செய்வாங்க. உங்களை அம்மா எப்படி பார்த்துப்பாங்க அந்த மாதிரி பார்த்துப்பாங்க. அதான் மூல நட்சத்திர பெண்கள். ஸோ மூல நட்சத்திர பெண்களை ஜாதகம் வந்ததுன்னா ஐயோ அப்பாண்டி இப்படி அப்படி சொல்லி ரிஜெக்ட் பண்ணி உங்கள் தலையில் நீங்களே மண்ணை போட்டுக்காதீங்க. மூல நட்சத்திர பெண்கள் வந்தால் எடுத்து வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூலிகை மருந்து உங்களுக்கு கிடச்சிதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு காட்டில் போகிறீங்க, மூலிகை மருந்து ஒருத்தர் எடுத்துன்னு வந்து தராங்க, அதை சாப்பிடுவீங்களா? அந்த மாதிரி மூல நட்சத்திர பெண்கள் வந்தால் அள்ளி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை நழுவ விடாதீங்க. அவங்க ஏழ்மையாக தான் இருப்பாங்க வாழ்க்கையில், ஏழ்மையிலேருந்து தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஏழ்மையாக இருக்கிற மூல நட்சத்திர பெண்ணை கல்யாணம் பண்ணிங்க. உங்கள் அதை அவங்க வந்து பணம் வந்தால் கூட ஆட மாட்டாங்க மூல நட்சத்திர பெண்கள். நம்ம வாழ்க்கையில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்ட்டு குடும்பத்தை அரவணைச்சிட்டு போவாங்க. எல்லா குடும்பத்தில் இருக்க எல்லாரோடையும் ஒட்டி உறவாடுவாங்க. நல்ல பெண்ணு நல்ல பெண்ணுன்னு பேர் எடுப்பாங்க. ஒரு பெண்ணு கூட வந்து மூல நட்சத்திர பெண்ணு வந்து கெட்ட பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் போய் பாருங்கள், எத்தனோ வந்து சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க, இவங்ககிட்ட பேச மாட்டாங்க. பெண்கள்லாம் ஒன்றா இருக்கிறதே கஷ்டம். நீங்கள் எதனா வாட்ஸ்அப் குரூப்பில் இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறோமே, இந்த மாதிரி பெண்கள் மட்டும் ஒன்றா இருங்கன்னு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்க, நாலே நாளில் சண்டை போட்டுருவாங்க. புரியுதுங்களா? செட் ஆகாது. அதிலே ஆனால் ஒரு மூல நட்சத்திர பெண் இருந்தால் எல்லாரோடையும் செட் ஆகும். அதான் மூல நட்சத்திர பெண். ஸோ ஜென்ஸுக்கெலாம் சொல்கிறேன், இந்த குரூப்பில் இருக்கிற கல்யாணம் ஆகாதவங்க, உங்களுக்கு பசங்க மூல நட்சத்திர பெண்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்கன்னா மூல நட்சத்திர பெண்ணை மட்டும் மிஸ் பண்ணிட மிஸ் பண்ணிடாது. உங்கள் ஜாதகம் மூல நட்சத்திரம் வந்ததுன்னா அது கடவுள் கொடுக்கும் ஜாதகம். மூல நட்சத்திர பெண் வந்ததுன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்தோடனே போய் பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் நேராக போய் அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசுனீங்கன்னா போதும், நான் சொன்ன குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும் மூல நட்சத்திர பெண்ணுக்கிட்ட. அவ்வளோ பக்குவமாக, ரொம்ப பொறுமையாக, அமைதியாக, அடக்கமாக இருக்கும் அந்த பொண்ணு. சும்மா படம் போடுறது, நடிக்கிறது, நீங்கள்லாம் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவொடனே பிரச்சனை பண்ணுறது, வீட்டை ரெண்டாக பிரிக்கிறது, இதெல்லாம் மூல நட்சத்திர பொண்ணு பண்ணவே மாட்டாங்க. ஒரு நாள் கூட டைவர்ஸுன்ட்டு போய் கோர்ட்டு கேஸு நின்னதே கிடையாது மூல நட்சத்திரம்.
எந்த பிரச்சனையும் நடக்காது. மூல நட்சத்திரம் முதல் பாதம் கூட ஹஸ்பண்டுக்கிட்ட தான் கோவப்படும். ஸோ மூல நட்சத்திரம் ஜாதகம் வந்தால் கடவுள் கொடுக்கும் ஜாதகமாக எடுத்துங்க. மூல நட்சத்திர பெண்களே இருபத்தேழு நட்சத்திரத்தில் நல்ல குணமுடைய பெண்கள். அதுக்கு மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், அனுச நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அனுச நட்சத்திரமும் ரெண்டும் ரொம்ப அடக்கமாக இருக்கும் பெண்களில். ஆனால் அவிட்ட நட்சத்திரம் ராட்சச குணம், திடீர் திடீர்னு கோவப்படும். அதை கூட படாது அனுச நட்சத்திரம். அவ்வளோ அடக்கமாக ரொம்ப பாசமாக குடும்பத்தை பார்த்துக்கிற பெண்கள் வந்து அனுச நட்சத்திரம். உத்தர நட்சத்திரமும் அந்த மாதிரி தான். பூச நட்சத்திர பெண்களும் அப்படி தான். ஆனால் இவங்களை எல்லாரையும் காட்டிலும் தலை சிறந்த பெண் மூல நட்சத்திரம் தான். ஏன்னா கணவரை முழுசாக புரிந்து வைத்திருப்பாள். கணவனுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, கணவனுக்கு இந்த சமயத்தில் என்ன வேணும், என்ன வேணாம், இவர் இதை எதிர்பார்ப்பார், இவருடைய ஆசையை நம்ம வந்தோடனே பூர்த்தி செய்யணும் அப்படின்ட்டு எல்லா விதத்திலும் கணவன்கிட்ட வந்தோடனே அவ்வளோ பாசமாக இருக்க பெண் மூல நட்சத்திர பெண் மட்டுமே. சண்டையே போட மாட்டா கணவர்கிட்ட. நீங்கள் போய் எந்த மூல நட்சத்திரம் கூட எடுத்துனா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறது, மூஞ்ச திருப்பிக்கிறது, கணவரோட அந்த குணமே வராது. அதே மாதிரி தான் அனுஷ நட்சத்திரமும். அனுஷ நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான் பெண்களில். ஆனால் அதை விட ஒரு படி மேலே மூல நட்சத்திரம். கணவனுக்கு நல்லா அறிவுரை சொல்லி கணவரோட கூட இருந்து பாசமாக பார்த்துக்கிட்டு, மாமியார் மாமனார் மாமியாரையும் நல்லா பார்த்துக்கிட்டு, யாரோடையும் பகைமை பாராட்டாது. அந்த அளவு தங்கமான பெண்ணானா மூல நட்சத்திர பெண்கள் அவ்வளோ தங்கமான பெண்கள். ஸோ மூல நட்சத்திர பெண்கள் வந்தாங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையே மிஸ் பண்ணுறதா அர்த்தம். மூல நட்சத்திர பெண்கள் கிடச்சதுன்னா கடவுள் கொடுத்த வரன்னு நினச்சி அந்த பெண்ணோட வாழ்ந்து பாருங்க. அப்போ தான் வாழ்க்கை வந்து இனிக்கும். வாழ்க வளமுடன். சிவாய் நம. உங்கள் ஜோதிடர் Ganesan, G K R Astrovision, Chennai. So நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸஸ் நிறைய எடுக்கிறோம். ஸோ நட்சத்திரத்தை பற்றி வகுப்பு எடுக்கிறோம். அதே மாதிரி தசா புத்திகள் வகுப்பு எடுக்கிறோம். நிறைய வகுப்புகள்லாம் இனிமேல் நிறைய எடுப்போம். திருமண வகுப்புகள்லாம் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக எடுத்தோம். லக்னம், லக்ன புள்ளி, நிறைய வகுப்புகள் இருக்குது. ஸோ அனைத்து வகுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம், கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேர் படிக்கிறாங்க. நட்சத்திர வகுப்பில் ஐம்பது பேர் படிக்கிறாங்க, தசாபுக்தி வகுப்பில் ஐம்பது பேர் படிக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்தவொடனே கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க என்னை பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன்றும் டீட்டெயிலாக உங்ககிட்ட பேசலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். சிவாய் நம. Ganesan, double nine six two zero nine six three zero eight. எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். Double nine six two zero nine six three zero eight. நன்றி, வணக்கம். சிவாய நம.